NEET exam நாம தவிர்க்க முடியாத ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோல கோச்சிங் சென்டர்ஸ் எப்படி ஸ்டூடெண்ட்ஸை ஏமாத்துறாங்கன்னும் கோச்சிங் சென்டர் போகாம நீட் எப்படி பாஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட், கோச்சிங் சென்டர்ஸ் எப்படி நீட் ஆஸ்பிரன்ஸை சீட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ரொம்ப பாப்புலரான கோச்சிங் சென்டர்ஸ்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட 3 to 4 lakhs வரைக்கும் ஃபீஸ் கலெக்ட் பண்றாங்க. இந்த மாதிரி ஃபெமிலியரான இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணதுமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சூடோ செக்யூரிட்டி வருதுங்க. அதாவது போலியான நம்பிக்கை. இந்த இன்ஸ்டியூட்ல நம்ம ஜாயின் பண்ணிட்டோம், கண்டிப்பா நம்ம நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துது. இது எதனால அப்படின்னா, அந்த இன்ஸ்டிடியூஷன் ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன் சொல்லிட்டு அவங்க விளம்பரப்படுத்தி வச்சிருப்பாங்க. இதை பார்த்து தான் ஸ்டூடெண்ட்ஸ் ஏமாந்து போறாங்க. நெக்ஸ்ட், டாப்பர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பணம் கொடுத்து அவங்க இன்ஸ்டியூட்ல படிச்சதா விளம்பரப்படுத்துவாங்க. அதாவது ஃபேக் ரிசல்ட்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த டாப்பர் எங்க இன்ஸ்டியூட்ல படிச்சதா இந்த கட் ஆஃப் வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு ஒரு போலியான விளம்பரத்தை கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோச்சிங் சென்டர்ல படிக்கிற பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் செப்பரேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து கோச்சிங் கொடுப்பாங்க. ஆல்ரெடி பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்க ஒரு குட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க எக்ஸாம்ல. இதுவும் ஒரு ஏமாத்து வேலை தாங்க. மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அவ்வளோ எஃபோர்ட் போட மாட்டாங்க. அடுத்தது, தேவையில்லாத ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை வாங்க சொல்றது. அதாவது நீட் எக்ஸாம்க்கு கொஞ்சம் கூட யூஸ் ஆகாத கான்செப்ட் எல்லாம் படிக்க வைக்கிறது, அவங்க டைம் வேஸ்ட் பண்றது. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த கோச்சிங் சென்டர்ஸ் மேலலாம் எந்த தப்பும் இல்லைங்க. ஏன்னா எந்த கோச்சிங் சென்டரும் எந்த ஸ்டூடெண்ட்டையும் எங்க இன்ஸ்டிடியூஷன்ல தான் நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்றது இல்லை. நாம தான் ஏமாந்து போய் ஜாயின் பண்றோம். இப்போ கோச்சிங் சென்டர் போகாம எப்படி நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கணுங்க. என்னால இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும்னு உங்களை நீங்க நம்பணும். நெக்ஸ்ட், செல்ஃப் மோட்டிவேஷன் இருக்கணும். உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருந்தா கண்டிப்பா செல்ஃப் மோட்டிவேஷனும் இருக்கும். மோட்டிவேஷனல் வீடியோஸ் பார்க்கறதுனால மட்டும் உங்களுக்கு மோட்டிவேஷன் வராதுங்க. உங்களை எப்பவும் பாசிட்டிவா வச்சுக்கணும், பாசிட்டிவ் வைப்லேயே இருக்கணும். நெக்ஸ்ட், உங்க டெய்லி கோல் செட் பண்ணணும். அந்த டெய்லி கோல்ஸ்ல எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு அனலைஸ் பண்ணணும். உங்க கோல்ஸ்ல நீங்க ஏதாச்சும் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்களே ரிவார்ட் கொடுக்கணும். உங்க ஹார்ட் ஒர்க்கு நீங்க எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க, அதுதான் ரிவார்ட். நீட் எக்ஸாம்ல ஜேஇஇ மெயின் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் சம்டைம்ஸ் கேட்கறதா சொல்றாங்க. ஸோ அதையும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் என்சிஆர்டி படிக்க சொல்றாங்க. NCERT summary, supplement, index questions, Points to ponder, tables, boxes, theoretical subjective questions இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணால் அசர்ஷன், ரீசன் டைப் கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. Next, health is the best wealth. Balance டயட்டை மெயின்டைன் பண்ணுங்க, ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட், கன்சிஸ்டன்சி இருக்கணும். அன்னைக்கு நீங்கள் செட் பண்ண கோலை அன்னைக்கே நீங்கள் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணணும். எதையுமே ப்ரொகாஸ்டினேட் பண்ணக்கூடாது. உங்கள் நேரத்தை கவனமாக பயன்படுத்துங்க. லெஷர் டைமில் நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம், ஜிம், நியூஸ் பேப்பர்னு உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம். Next, practice, practice, practice. Practice makes a man perfect. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட், நெகட்டிவ் மைண்ட் செட் இருக்கவே கூடாது. Because நாம் என்ன நினைக்கிறோமோ அதே தான் நம்ம ஆகிறோம். ஸோ நம்பிக்கையை விடாமல் முயற்சி செய்யணும். நெகட்டிவ் மைண்ட் செட் இருக்கிறவங்க கூட கம்யூனிகேட் பண்ணாதீங்க. சிலர் உங்ககிட்ட மென்டல் சப்போர்ட் எதிர்பார்ப்பாங்க, அவங்க கிட்டேயும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. Because நீங்கள் டிமோட்டிவேட் ஆயிடுவீங்கன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், கான்செப்ட்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அடுத்ததா எப்பவுமே ஃபர்ஸ்ட் ரேங்க்கு டார்கெட் பண்ணி தான் உங்க ப்ரிப்ரேஷன் இருக்கணும். கட் ஆஃப் வாங்கினா போதும்னு ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. இந்த டிப்ஸ் நீட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நீட் ஆஸ்பிரண்ட் இல்லைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Good luck and stay positive. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு சைக்காலஜி டாபிக்ல நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.